ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி நான்கு ஒன்பது. வாழ்வளிக்கும் வள்ளலே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம் அப்பா. இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை எல்லா விதத்திலும் பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் செய்த கிருபைக்காக நன்றி அப்பா. உம்முடைய உயிர் மூச்சை எங்களுக்கு தந்து உம்மோடு நாங்கள் ஒன்றிணைந்திருப்பதற்காக நீர் எங்களை அழைக்க பெற்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. தந்தையே, நீர் எங்களோடு பேசும், எங்களோடு தங்கும், எங்களை வழி நடத்தும். இன்றைய நாள் முழுவதும் உமக்காக உம்மோடு நாங்கள் இருப்பவும் உம்முடைய செயலை நாங்கள் செயல்படுத்தவும் நீர் எங்களுக்கு துணையாக வாரும். உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு தந்தருளும் அப்பா. எப்போதும் உம்முடைய அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் நாங்கள் இருக்கும்படியாக உமது தூதர்களுக்கு கட்டளையிட்டருளும். தந்தையே, இன்றைய நாளில் நாங்கள் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு செயல் திட்டங்களையும் திட்டவட்டமாக செய்வதற்கு உம்முடைய ஆலோசனை எங்களுக்கு தேவையப்பா. எங்களை கரம் பிடித்து வழி நடத்தியருளும். தந்தையே, இன்றைய நாளில் குழந்தைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் தகப்பனே குழந்தை இல்லாமல் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தனக்கு குழந்தை இல்லையே என்று வேதனையோடு ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு குழந்தை என்ற ஒரு வரத்தை கொடுத்து அந்த குடும்பத்திற்கு உண்மையான சமாதானம் திரும்பும்படியாக செய்தருளும். பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல காரியங்களை கற்றுக் கொடுப்பதற்கு நல்ல பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் நீரே உருவாக்கி கொடுத்தருளும் அப்பா. அவர்களுக்கு எப்போதும் ஒரு முன் மாதிரியாக இருப்பதற்கு அவர்கள் கற்றுக்கொள்கின்ற பாடங்கள் ஒவ்வொன்றும் எப்போதும் அவர்களுக்கு ஒரு அடிப்படையாக இருந்து அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கும்படியாக செய்தருளும். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் நீரே அவர்கள் எல்லா ஆபத்துகளும் விபத்துகளும் இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். தந்தையே, இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு இந்த உலகம் ஒரு மாயையான உலகம். இந்த உலகத்திலே தகப்பனே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் கடவுளுக்குரிய காரியங்களை குறித்து அவர்கள் ஆண்டவரை திட்டவட்டமாக செயல்படுத்தவும் கடவுளோடு ஒன்றித்து இருப்பதற்கும் அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை தந்தருளும். எப்போதும் தகப்பனே கடவுளுக்கு இணையாக இருக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, சாத்தானின் காரியங்களை விட்டுவிட்டு கடவுளுக்கு பிரமாணிக்கமாக இருப்பதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக நிற்பீராக. நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து எதிர்காலத்தில் அவர்கள் ஒரு உகந்த பிள்ளைகளாக வாழும்படியாக செய்தருளும் தந்தையே.
பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பெற்றோர்கள் ஒவ்வொரு நாளும் தன் பிள்ளைக்காக அவர்கள் படுகின்ற வேதனைகள் எல்லாவற்றையும் நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீரப்பா. அப்படியாக இயேசுவே, கஷ்டப்படுகின்ற பெற்றோர்களுக்கு நீரே தந்தையாக இருந்து அவர்களை வழி நடத்தி அருளும். அவர்களுடைய பொருளாதார எல்லா தேவைகளையும் நீரே சந்தித்தருளும். உடலுள்ள ஆரோக்கியத்தை கொடுத்தருளும் தந்தையே. அவருடைய பெற்றோ பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். தனிமையிலே வாழ்ந்திருக்கின்ற பெற்றோர்கள் மற்றும் முதிர்ந்த வயதில் ஆண்டவரே படுக்கையில் இருக்கின்ற வயதானவர்களுக்கு நீரே ஆண்டவரே உறுதுணையாக இருந்து ஆறுதலாக அன்பாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். அவர்களை ஆண்டவரே பார்ப்பதற்கு ஆண்டவரே நல்ல உள்ளங்களை அனுப்பி அவர்களை ஏறெடுத்து பார்த்து அவர்களுடைய தேவைகளை சந்திக்கும்படியாக செய்தருளும். அப்படியாக இயேசுவே, நாங்கள் ஒவ்வொருவருமே எங்களுடைய கடமைகளை செய்வதற்கு நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தையும் தெய்வீக பயத்தையும் எங்களுக்கு தாரும் தந்தையே. அப்போதுதான் தகப்பனே உம்முடைய திருச்சபையை நாங்கள் கட்டி எழுப்புவதற்கு ஆண்டவரே எங்களுக்கு எல்லா விதத்திலும் துணையாக நிற்பீராக. எங்களையே முழுமையாகவும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஆமென்.